இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB BRT exam பற்றினா ஒரு தகவல் கூட இந்த வீடியோ போடும் மேக் பண்ணது. நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் டேட் வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் ரிசல்ட்டை பற்றி நம்மளுக்கு எப்படி மாறும் அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எலெக்ஷன் டேட் வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. அதே வாக்குகள் எண்ணிக்கை வந்து எப்போ நடைபெறும்னா ஜூன் 4ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து டாப் பிரேக்கிங் நியூஸ் எல்லாமே வந்து இதை பற்றின ஒரு டிஸ்கஷன் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து நம்மளோட UGTRB BRT எக்ஸாமோட போஸ்டிங் வந்து மாறுமா அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். ஏன்னா ரிசல்ட் இன்னும் வரல, அதாங்க போஸ்டிங் பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்ல வேணாம். ஏன்னா பட் ஆல்ரெடி வந்து இதுக்கான செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கும் அவங்க ஷெட்யூல் போட்டு அந்த டேட் ஆஃப் கலெக்ஷன் ப்ளஸ் எந்த மந்த்ல என்னென்னலாம் பண்றோம், எதை வரைக்கும் எப்போ வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணணும், எப்போ வந்து போஸ்டிங் போடணும் வரைக்கும் கம்ப்ளீட்டா நம்மளுக்கு அப்டேட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செய்தித்தாள் நியூஸ் எல்லாமே வந்திருக்கு. ஓகே, இயர்லி ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு மே 31ஆம் தேதி கூட நம்மளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியம் வந்து ஆசிரியர்கள் வந்து நிரப்பப்படுவாங்க அப்படின்னு எவ்ரி இயர் வந்து நிரப்பப்படுவாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10 வருட காலங்களா வந்து பாத்தீங்கன்னா இந்த யூஜிடிஆர்பிக்கான ஆசிரியர்கள் வந்து நியமனம் பண்ணாம நம்மளுக்கு 10 வருடம் கழித்து இப்பதான் நியமனம் பண்றாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் இடர்பாடுகள் வந்து நடுவில் வந்ததுனால எந்தவித அரசியல் செயல்களோ மற்றபடி எந்த இதுவுமே பண்ண மாட்டாங்க. அது முக்கியம். ஏன்னா நம்மளுக்கு யார் யார் இப்பெல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் ஆசிரியர்கள் வந்து எடுக்கல, நோட்டிபிகேஷன் வெளியிடல, போஸ்டிங் போடல அப்படின்லாம் சொன்னவங்க எல்லாமே இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க கண்டிப்பா இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து பண்ணோம் அப்படின்னா. ஸோ அதனால வந்து இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறுத்தி வைத்து அதுக்கப்புறம் தான் மீண்டும் வந்து விடுவாங்க. மேபி வந்து ரிசல்ட் வேணுமா விட்டுருக்கலாம். ஆனா பட் இந்த போஸ்டிங் போடுறது அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த எலெக்ஷன் டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா நடைபெறும். அதுக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தலைவர்கள் எல்லாமே வந்து இதற்கான எதிர்ப்புகள் வந்து தெரிவிப்பாங்க கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பட் நம்மளுக்கு இந்த ரிசல்ட்டு ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. மிக முக்கியமா நம்மளுக்கு என்ன அப்படின்னா இந்த வேகன்சி வந்து காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும். அதுதான் நம்மளுக்கு முக்கியமானது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10 வருட காலமா இதற்கான போஸ்டிங்கை வந்து நம்மளுக்கு போடாம இருந்தாங்க. இந்த இன்பிட்வீன்ல பிஜிடிஆர்பிலாம் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6-8,000 பக்கம் போஸ்டிங் வந்து போட்டாங்க. இப்போ நம்ம ஓவராலே ஒரு 2000 சில்லற போஸ்டிங் தான் இருக்கு.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1000 வேக்கன்சி அப்படின்றதான் எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். அதை விட அதிகமாக இருக்கணும் அப்படின்றதான் தேர்வுகளோட எதிர்பார்ப்பு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு தேர்வர்கள் ஒரு சிலர் கோரிக்கை விடுத்து எவ்வளவு வேகன்சி இருக்கு அப்படின்றத கூட கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 5000 சில்லற வேகன்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பதில் மனு வந்து கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்க யூடியூப் சேனல்லே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? எவ்வளவு வேகன்சி தான் இருக்கு அப்படின்னு நம்ம கண்டிப்பா கேட்கலாம். தேர்வுகளாகி நம்ம வந்து கோரிக்கை வந்து கொடுத்தோம் அப்படின்னா எவ்வளவு நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்கு அப்படின்றத சொல்லணும் கண்டிப்பாக. ஸோ அது மாதிரி வந்து கேட்கும் போது கிட்டத்தட்ட 5000 சில்லற வேகன்சி வந்து இருக்கு அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு 1000 வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு தான் எல்லாத்தோட நினைவுகளும் அதை பத்தி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அதை விட அதிகமா வந்து வேணும் அப்படின்றத தேர்வுகள் நினைவு கோரிக்கை. ஓகே, ஒரு நீண்ட காலமான ஒரு பயணத்துக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு இந்த போஸ்டிங் வந்து போடுறாங்க. ஸோ அதனால வந்து இந்த வேக்கண்ட் அப்படின்றது கண்டிப்பா நம்மளுக்கு அதிகப்படுத்தணும் அப்படின்றத எல்லாத்தோட எண்ணிக்கை. கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலமா நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு போஸ்டிங் பிளஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிரும். பிளஸ் அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா அந்த காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இந்த ரிசல்ட் பேஸ்டு வந்து நம்மளுக்கு ஒர்க்கு வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வந்து வந்துடும். ஓகேங்களா? மற்றபடி நிறைய எக்ஸாம்ஸ்லாம் இப்போ வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு. அதே மாதிரி வந்து டிஆர்பி வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரோட நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செட் எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. செகண்ட் கிரேட் டீச்சரோட டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எடிட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ப்ராசஸ் வந்து இப்போ நடைபெற்று இருக்கு. ஸோ இந்த இன்பிட்வீன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த எலெக்ஷன் டேட் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதுல எந்த ஒரு மாறுதலுக்கு உட்படும் அப்படின்றத வந்து நம்மளால கண்டிப்பாக யூகிக்க முடியாது. பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா UGTRB BRT எக்ஸாமுக்கு நம்மளோட காலியிடங்களில் வந்து எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும். பிளஸ் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம போஸ்டிங் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால போஸ்டிங் அப்படின்றது ஆஸ் பர் அரசாணைப்படி அவங்க எப்படி வந்து ஷெடியூல் பண்ணியிருக்காங்களோ இயர் பை இயர் வந்து மே 31க்குள்ள நாங்கள் வந்து ஆசிரியர் வந்து நிற்போம் அப்படின்னு ஒரு ஷெடியூல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்களோ, செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் UGTRB டீச்சருக்கும் கொடுத்துருக்காங்களோ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா உயர்கல்வியும் சரி, கல்வித்துறை பள்ளி கல்வித்துறையும் சரி, எல்லாமே வந்து இயர் எண்ட்ல வந்து கண்டிப்பா இது மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து ரெகுலேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து இந்த ஒரு ப்ராசஸ்ல வந்து நம்மளுக்கு எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆனால் பட் ஏப்ரல் 19 தேதிக்கு அப்புறம் தான் வந்து எந்த இதுவுமே வந்து நம்மளுக்கு ஷுவரா வந்து நம்மளால வந்து சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் கூட மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.